சரி, இங்கே நம்மளுடைய பக்த அடியார்களையும் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்ற மக்களையும் உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் இங்கு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். எம்என்எஃப்லாம் எப்படி நீங்க நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் மண்டூர் முருகன் ஆலயத்துக்கு வந்து நாங்கள். அப்போ மண்டூர் முருகன் ஆலயம் சம்பந்தமான வீடியோக்களை நாங்கள் வந்து இப்போ தொடர்ச்சியாக வந்து போட்டு கொண்டிருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் இந்த இடத்துல வந்து ஆலயத்திற்கு போகிறதுக்கு முன் பக்கமாகவே வந்து சிறுவர்கள் விளையாடக்கூடிய மாதிரி சில்ட்ரன் பார்க்கெல்லாம் வந்து செட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் இங்கே வந்து பல விதமான விளையாட்டுகள் வந்து விளையாடக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு டிக்கெட்டுக்கு வந்து 300 ரூபா எடுக்காங்க. இது வந்து ஒரு அதிக அளவிலான விலை தான். ஏன்னா சிறுவர்கள் சாதாரண ஒரு சிறுவர்கள் வந்து விளையாடணுமா இருந்தால் இது வந்து ஒரு அதிகமான ஒரு விலை. அது மட்டும் இல்லை, என்னென்னு சொன்னால் இவங்க வந்து 300 ரூபா எடுத்துட்டு வெறும் 3 நிமிஷம் தான் விளையாடக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ அந்த விளையாட்டு அது மட்டும் வந்து 10 நிமிஷம் வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி இதெல்லாமே வந்து 3 நிமிஷம் தான். அந்த பக்கமாக அந்த குதிரையில போகக்கூடிய மாதிரி அப்போ அதுவும் வந்து 3 நிமிஷம். இந்த பக்கமாக அந்த பாதாள கிணத்துக்குள்ள அந்த பயங்கர வண்டி என்ன அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஆரம்பத்துல வந்து அவ இதுவும் வந்து இந்த பக்கமாக இடம்பெற்று கொண்டிருக்கு. அதுக்கும் வந்து 300 ரூபா தான். அப்போ நாங்கள் இந்த இடத்த வந்து நாங்கள் அப்போ இதையும் எடுத்துட்டு இப்போ ஆலயத்துக்குள்ள போயிட்டு ஆலயத்தில் நடக்கிற விடயங்களையும் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகின்றேன். அதோட நம்மளோட குட்டி தம்பியாக்கெல்லாம் வந்து நின்று இருக்காங்க. இந்த மாதிரி வந்தோடனே ஹாய் அண்ணா ஹாய் அண்ணான்னு வந்து கதைச்சாங்க. தம்பியாக்கோட பேர் என்னடா?
பிரவீன், அனமித்ரன், மதுசாகர், லோகாஸ்திரன்.
பிரவீன். தம்பி பேர்? அனமித்ரன். தம்பிரே? மதுசாகரன், லோகாஸ்திரன். அப்போ நீங்க எல்லாம் விளையாடுனீங்களா அந்த விளையாட்டு?
ஓ,
என்னென்ன விளையாடுனீங்க?
நான் இதுக்கும் இதுக்கும் போட்.
போட்டு விளையாடுனு. காசு யார் இருந்து?
அம்மா.
அம்மா. இது வந்து காசு கூடவா குறைவா?
ஆ,
காசு 300 ரூபா வந்து கூடையா குறையா?
இல்ல இல்ல, அழகா.
காசு அளவு தானா? 300 ரூபா ஓகே வேணாம் உங்களுக்கு, கூட இல்லையா? அது சரி. தம்பியாக்கள் என்ன 300 ரூபா கூடையா குறையா? கூட தானே, கூட தான். பாரு, இப்ப நீ வந்து பணக்கார பொடியா போல, அப்ப உனக்கு 300 ரூபா பிரச்சனை இல்லை. அந்த பொடிகளுக்கு இல்லையாம் கூடையாம். சரி ஓகே. அப்ப நாங்க வந்து இந்த இடத்துல இருந்து இப்ப அந்த வண்டி ஓரத்தை போய் பார்க்க போறோம். ஃபீல் பைக்லாம் வந்து சத்தம் பண்ணா கட்டமுடா கட்டமுடா சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குது. அப்ப இதையும் பார்த்து நாங்க போய் ஆலயத்துக்குள்ள போயிட்டு எம்பெருமானையும் வழிபட போகின்றோம். சரி அப்ப அண்ணா போயிட்டு வரட்டா? சரியா, பாய், சந்திப்பியா. அப்ப இந்த பக்கமா அந்த குதிரை வந்து விளையாடி கொண்டிருக்காங்க சிறுவர்கள். இந்த பக்கமாக ரெண்டு டிக்கெட் தாங்க. வீடியோ எடுக்க நீங்க நீ வர சொன்னீங்க. என்ன டிக்கெட் எடுக்கணுமா? நாங்க ரெண்டு கேமராமேன் உண்டு, நான் உண்டு.
ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட கேட்கட்டாங்க. அக்கா டிக்கெட்டா? ஆ ஓகே. சரி ஓகே, நாங்கள் இப்போ இந்த பக்கம் அந்த குதிரை விளையாடி கொண்டிருக்காங்க சிறுவர்கள். சரி, நாம இப்போ அப்படியே உள்ளுக்குள்ளே போயிட்டு நம்மள அந்த வண்டி ஓடுறதை போய் பார்க்கலாம் வாங்க. எல்லாமே வந்து அந்த சரி ஓகே, உள்ள வந்தாச்சு. பாருங்க, இந்த பக்கமாக பழைய ஒரு சின்ன பைக் ஒன்றும் ஒரு கார் மாதிரி ஒன்றும் இருக்குது. சைடில் ஃபுல்லாக வந்து பலகையில் அடிச்சிருக்காங்க. பலகையில் அப்படியே சுற்றி ஓடுவாங்க. இப்போ சத்தம் போனால் பயங்கர சத்தம் மாதிரி கட்ட முட கட்ட முட இந்த இதெல்லாம் வந்து இந்த சைடில் இருக்கிற பலகையெல்லாம் வந்து அதிருது. அப்போ வாங்க அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு தருவோம். அப்படியே அப்படியே பின்பக்கம் போகுது. அப்படியே இந்த பாதாள கிணறை வந்து அப்படியே சுத்திட்டு வருவோம் ஒரு சுத்தண்டு. இதை வந்து அப்படித்தானே சொல்றேன் ஐயா, பாதாள கிணறுனே, பாதாள கிணறுன்னு சொல்லுவாங்க அந்த பழைய காலத்துல இருந்து. எல்லாமே வந்து செட்டப் தான் கொண்டு வந்து இந்த பலகைகள் இந்த கம்பியெல்லாம் வந்து ஒரு இடத்த வந்து உருவாக்கி எடுப்பாங்க. சரி ஓகே, பார்ப்போம். நிறைய நாளைக்கு பிறகு சின்ன வயசுல பார்த்த ஒரு அனுபவம். அதுக்கு பிறகு இதெல்லாம் வந்து நமக்கு இன்ட்ரெஸ்டிங் இல்லை. அப்போ பல வருடங்களுக்கு கழிச்சதுக்கு பிறகு நாங்கள் இந்த வந்திருக்கின்றோம். அப்போ இந்த இடத்துல நின்று பார்ப்போம் என்ன மாதிரின்றது.
ஏன்னா அந்த பைக்கில் வந்து சுற்றி மேலே வரும்போது அந்த ஸ்லிப் ஆகி அந்த பைக்கில் சுற்றி அப்படியே மேலே அப்படியே ஏறி வரும்போது ஒரு நமக்கே ஒரு பயம் வந்தது. ஓகே, என்னடா அந்த சுற்றி வரும்போது அந்த ஸ்லிப்பாகி அந்த கண்ட்ரோல் இழந்து போகுமா இருந்தா சரி, பக்கத்தில் பார்த்து நிற்கிறாங்க அப்படியே அள்ளிட்டு போயிடும். நான் சும்மா சொல்றேன், என்னடா அந்த அப்படி இருந்த என்ன அந்த மேலே ஏறி அந்த தொங்கலுக்கு அவங்க அந்த ஓரத்தில் வரும்போது நான் அப்படி பின்னுக்கு வந்தேன் பயத்துல. சூப்பரா, வேற லெவல். அந்த அடுத்து என்னன்னு சொன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டா அந்த கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணி இங்கே கொஞ்சம் வர வைக்கிறதுக்காக வேண்டிய அவங்களுக்கு தமிழில் வந்து பேசுறது கொஞ்சம் அந்த வராது. அதனால நம்மகிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இதை செய்வோம். வேற லெவல் உண்மையிலே தரமாக இருந்தது. அப்போ என்ன பல பயிற்சிகள் எடுத்து அவங்க இதை வந்து செய்வாங்கன்றது தெரியும். இது அண்ணாஜே, இதுல பேர் என்ன? இதுல பேர் என்ன? இதுல ரேஸ்ல பேர் என்ன? இல்ல, இதை வெள்ள
பாதாள கிணத்துக்குள் பயங்கரமான மோட்டார் சைக்கிள்,
பாதாள கிணத்துக்குள் பயங்கரமான motor cycle car.
motor cycle car, அத்துடன் கார். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு சொல்லுங்க. 5 வருஷத்துக்கு அப்புறம் இங்க வந்தாங்க. அவரு பகைங்காவே மெஹே மண்டுவார்.
5 வருஷத்துக்கு இவங்க நீங்க கேளுங்க அண்ணாச்சி, இவங்க வந்து இதை செய்யறதுக்கு எத்தனை வருஷம் இந்த பயிற்சி எடுத்தவங்க?
ஓ
இவங்க
அவரு
23 வயசு.
23 வயசுல 23 செய்யறாங்க.
23 வயதுல இருந்து வேற ஓடுறாரு. ஓ வேற கொஞ்சம் வயது கூட பயங்கர மோட்டார் சைக்கிள் தங்களோட உயிரையும் துச்சமா நினைச்சு ஒரு அதை கொஞ்சம் 60 ரூபாங்க 300 ரூபாய்க்கு சரியா லாபம் 60 பாவம்.
பாதாள கிணத்துக்குள் பயங்கர மோட்டார் சைக்கிள். ஆ ஆ மண்டூர் எம்பெருமானி வழிபட வந்து கொண்டிருக்கும் பக்த அடியார்களுக்கான ஒரு வேண்டுகோள். தற்பொழுது இங்கு பாதாள கிணற்றுக்குள் பயங்கரமான வண்டி அப்படிங்கின்ற மாதிரி இங்கு நம்முடைய பக்த அடியார்களையும் இங்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற மக்களையும் உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் இங்கு 5 வருடத்திற்கு பிறகு எமது மண்ணில் வந்து பல சாகச விளையாட்டுகளை இங்கு புரிந்து வண்ணம் இருக்கின்றார்கள். எனவே தாங்களும் இந்த இடத்திற்கு வருகை தந்து நீங்களும் பார்வையிடலாம். இந்த சந்தர்ப்பங்களை நழுவ விடாதீங்கள். அந்த வகையில் இவர்கள் நுழைவு கட்டணமாக 300 ரூபாய் இங்கு இவர்களால் அறவிடப்படுகின்றது. உண்மையிலே நாங்களும் இந்த இடத்தில் அதனை பார்வையிட்டிருந்தோம். எங்களுக்கும் மிச்சம் சந்தோஷம். உங்களுக்கும் இது பிடிக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். நீங்கள் இங்கே வருகை தந்து பார்ப்பது உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கண்டிப்பாக தரும் என்று நான் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
Okay, thank you. Okay, Bye bye bro, bye. சரி ஓகே, நம்ம அப்படியே போகலாம். உண்மையிலே வேற லெவல் தரமா இருந்தது. சரி அண்ணாஜி போயிட்டு வரோம்யா, கண்டிப்பா.
ஆ சரி சரி சரி.
ஓகே
අපිට පොඩි පබ්ලිසිටි එකක් දෙන්න YouTube දාලා.
ஓ ஓகே ஓ
අද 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 යනවා දැන් යනවා දැන් යනවා කොල්ල කොල්ල මෙයාට බලනවා මට
அப்புறம் வாருமையா, பாய் பாய் அண்ணாஜி.
මෙයාට බයික් එක දෙන්න මෙයා දෙවෙනින් කතා කරනවලු හොඳට කතා කරලා දෙනවලු. ආ ආ ඔය රාග බෑනේ එල්ල ගියා සෙටප්
ஓகே ப்ரோ, சூப்பரா வேற லெவல். அந்த அடுத்து என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டா வந்து கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணி இங்கே கொஞ்சம் வர வைக்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு தமிழில் வந்து பேசுறது கொஞ்சம் அந்த வராது.
අනිත් ඒක
அதனால நம்மகிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இதை செய்வோம். வேற லெவல் உண்மையிலே தரமாக இருந்தது. அப்போ என்ன பல பயிற்சிகள் எடுத்து அவங்க இதை வந்து செய்வாங்கன்றது தெரியும். இது அண்ணாஜி, இதில் பேர் என்ன? இதில் பேர் என்ன? இதில் ரேஸில் பேர் என்ன?
வெள்ளச வெள்ளச சைக்கிள் ரேஸ் பாதாள கிணத்துக்குள் பயங்கரமான மோட்டார் சைக்கிள்
இல்லை, இதை வெள்ளை பாதாள கிணத்துக்குள் பயங்கரமான motor cycle car.
motor cycle car அத்துடன் கார். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு சொல்லுங்க. 5 வருஷத்துக்கு அப்புறம் இங்க வந்தாங்க. அவரு பகைங்காவே மெஹே மண்டுவல்.
5 வருஷத்துக்கு இவங்க நீங்க கேளுங்கண்ணா, இவங்க வந்து இதை செய்யறதுக்கு எத்தனை வருஷம் இந்த பயிற்சி எடுத்தவங்க?
ஓ
இவங்க
அவரு கீது
23 වයස.
23 வயசுல 23 செய்யறாங்க.
23 வயதுல இருந்து வேற ஓடுறாரு. ஓ இவர் கொஞ்சம் வயது கூட பயங்கர மோட்டார் சைக்கிள் தங்களோட உயிரையும் துச்சமா நினைச்சு ஒரு அதை கொஞ்சம் 60 ரூபாய் 300 ரூபாய்க்கு சரியா லாபம் அதை 60 பாவம்.
பாதாள கிணத்துக்குள் பயங்கர மோட்டார் சைக்கிள். ஆ ஆ மண்டூர் எம்பெருமானி வழிபட வந்து கொண்டிருக்கும் பக்த அடியார்களுக்கான ஒரு வேண்டுகோள். தற்பொழுது இங்கு பாதாள கிணற்றுக்குள் பயங்கரமான வண்டி அப்படிங்கின்ற மாதிரி இங்கு நம்முடைய பக்த அடியார்களையும் இங்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற மக்களையும் உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் இங்கு 5 வருடத்திற்கு பிறகு எமது மண்ணில் வந்து பல சாகச விளையாட்டுகளை இங்கு புரிந்து வண்ணம் இருக்கின்றார்கள். எனவே தாங்களும் இந்த இடத்திற்கு வருகை தந்து நீங்களும் பார்வையிடலாம். இந்த சந்தர்ப்பங்களை நழுவ விடாதீங்கள். அந்த வகையில் இவர்கள் நுழைவு கட்டணமாக 300 ரூபாய் இங்கு இவர்களால் அறவிடப்படுகின்றது. உண்மையிலே நாங்களும் இந்த இடத்தில் அதை பார்வையிட்டிருந்தோம். எங்களுக்கும் மிச்சம் சந்தோஷம். உங்களுக்கும் இது பிடிக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். நீங்கள் இங்கே வருகை தந்து பார்ப்பது உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கண்டிப்பாக தரும் என்று நான் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி. Okay, thank you. Okay, Bye bye bro, bye. சரி ஓகே, நம்ம அப்படியே போகலாம். உண்மையிலே வேற லெவல் தரமா இருந்தது.
இந்த இடத்துல வந்து இந்த சிறுவர்கள் விளையாடுறதை விட இங்க வரக்கூடிய அந்த இளைஞர்கள் இளைஞிகள் விளையாடி கொண்டிருக்காங்க. அதிலேயே முக்கியமா வந்து இந்த காதல் ஜோடிகளை வந்து இப்படியான விளையாட்டுகளில் வந்து சுவாரஸ்யம் விளையாடி கொண்டிருக்காங்க. சரி, அதுவும் பார்க்கறதுக்கு ஒரு நல்லா தான் இருக்கு. அவங்க விமானத்துல போய் கொண்டிருக்காங்களாம். என்ன மாதிரி
என்ன பிள்ளைகளை கொண்டு விடட்டான்னு சொல்லி நிக்குது.
பிள்ளைகளே?
அக்காட பிள்ளைகள்.
அக்காட பிள்ளைகள் பரவாயில்ல, ஒரு சந்தோஷம் தானே.
நீங்க என்ன முன்ன எடுத்துட்டீங்க?
ஓ பாருங்க, அங்க அண்ணான் இருக்காங்க நமக்கு தெரிஞ்சவங்க, அவங்கள சப்போர்ட்டா நிக்கணும். வாரேன் போயிட்டு வாருங்க. வாங்க. ஓகே.
சரி ஓகே எம்என்எஃப், நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து 11:45 12 மணி ஆக போகின்றது. அப்போ நாங்கள் வந்து அந்த திருவிழா கோலங்கள் வந்து இடம்பெறும்போது நாங்கள் வந்து கதைக்கல. என்னென்னு சொன்னால் அவ்வளோ பக்த அடியார்கள் ஃபுல்லாக வந்து கடும் க்ரௌட் ஆகிட்டுது. அப்போ அதால் வந்து அங்கே நடந்த நிகழ்வுகளை கொஞ்சம் கொஞ்சம் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் எடுத்துருக்கின்றோம், பார்த்துருப்பீங்க. அதோட வந்து இந்த இடத்துல வந்து அந்த விளையாட்டுகள் எல்லாம் வந்து நாங்கள் உங்களுக்கு காட்டியிருந்தோம். சரி ஓகே, அப்போ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் ஒரு வீடியோ. சரி ஓகே, அப்போ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இப்போ போகிற வழியில் கூட பார்த்துட்டிங்கன்னா காட்டு யானைகள் அன்றைக்கும் இப்போ பார்த்து தான் போகணும். அப்போ அந்த வகையில் இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.